வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சிந்தனை பொறியில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருந்து நாம் இன்றைய பதிவை பார்க்க போகின்றோம். பிறருடைய உதவியின்றி தானாகவே நிமிர்ந்து நடைபோட கற்றுக்கொண்ட குழந்தை பெருமிதம் கொள்கின்றது. ஒரு குழந்தை நடக்கும் பொழுது அதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பிறந்ததுலேருந்து படுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு சாட்சி இருக்கும், தவக்கும். எழுந்திருச்சு நம்மளை மாதிரி நடக்கும்போது அதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும் அந்த குழந்தைக்கு. ஆதாரமாக தன் தோளை தொட்டு நிற்கும் தாயின் கரத்தை அது தனது மிகுதியான ஆர்வத்தில் உணர்வதில்லை. நம் அஞ்ஞான நிலையில் நாமும் இத்தகைய குழந்தையைப் போன்றுதான் இருக்கின்றோம். நம் அஞ்ஞானத்திலிருந்து விழித்தெழும்போது பின்னோக்கி பார்க்கின்றோம். கடவுள் நம்மை எப்பொழுதும் தாங்கி வழி நடத்தி வந்திருக்கிறார் என்பதை காண்கின்றோம். முதலில் நான் பாவத்தில் வீழ்ந்த போதெல்லாம் அழுதேன். என் மீது சீற்றம் கொண்டேன். எனக்கே என்னை பிடிக்கவில்லை. ஏன் இதை சகித்தாய் என்று இறைவன் மீதும் சினம் கொண்டேன். பிறகு என் விளையாட்டு தோழனே, என்னை எதற்காக திரும்பவும் சேற்றில் புரட்டி எடுத்தாய் என்பதற்கு மேல் அவனை எதுவும் கேட்க எனக்கு துணிவில்லை. அதன் பின்னர் அப்படி கேட்பது கூட வரம்பு மீறிய துணிச்சலான என் மனதிற்கு தோன்றியது. அப்பொழுது பேச்சின்றி எழுந்து அவனை கடைக்கண்ணால் பார்த்து என்னை சுத்தம் படுத்திக் கொள்வதைத் தவிர, கடைக்கண்ணால் பார்த்து என்னை சுத்தப்படுத்திக் கொள்வதைத் தவிர வேறெதையும் என்னால் செய்ய முடியவில்லை. ஏன்னா அவன் நண்பன். இவ்வுலகில் ஆன்மாவின் கணவனாகவும் இவ்வுலகில் ஆன்மாவின் கணவனாகும் கண்ணன் ஆன்மாவின் தெய்வீக காதலனா ஆவான். இவ்வாறுதான் கடவுள் வாழ்வை வகுத்திருக்கிறார். இவ்வுலகத்தில் பணியாற்ற நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மை கட்டுப்படுத்தும் அபிப்பிராயங்களாலும் சட்டங்களாலும் பொதுவாக அனுபவிக்கப்படும் இன்பத் துன்பங்களாலும் நாம் இவ்வுலகத்துடன் பிணைக்கப்பட்டுள்ளோம். ஆனால் நம் இதயபூர்வமான வழிபாடும் தலையற்ற ரகசிய உவகையும் நம் தெய்வீக காதலுக்கே உரியவையாகும்.
கடவுளிடம் நான் காணும் உலகே அற்புதமானது, ரகசியமானது கூட. மனிதனின் பொது அறிவு அந்த மர்ம பரவசத்தை ஏளனம் செய்கின்றது. ஆனால் அதை ஒரு முறை கலைத்து விட்டவனுக்கோ அதனுடன் உலகின் பழிப்பும் சித்திரவதையும் பேரின்னலும் சேர்ந்து வந்தாலும் அதனை துறப்பது எக்காலம் இயலாது. உலக குருவாகிய கடவுள் உன் மனதை விட விவேகம் மிக்கவர். அவரையே நம்பு எக்காலும். தன்னையே நாடுகின்ற நம்பிக்கையற்ற ஆவணங்கொண்ட மனதை அன்று. நம்பிக்கையற்ற மனம் தான் புரிந்து கொள்ளவில்லை என்பதால் எப்பொழுதும் சந்தேகிக்கின்றது. 100க்கு 100 உண்மை. சில மனிதர்கள் எது சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அவங்க மனம் எப்பவுமே சந்தேகித்து கொண்டே இருக்கும். நம்ம எது சொன்னாலும் அதில் நம்பிக்கையே இருக்காது. பக்தனின் நம்பிக்கையோ தனக்கு புரியாததை அறிந்து கொள்வதற்கு விடாது முயல்கிறது. நமது இருள் நிலைக்கு இரண்டுமே தேவைதான். ஆனால் அவற்றுள் எது ஆற்றல் மிக்கது என்பதை ஐயமேதும் இல்லை என்றால் இன்று புரிந்து கொள்ள முடியாததை நான் என்றாவது ஒரு நாள் அறிந்து ஆளும் திறனை பெறுவேன். ஆனால் நான் பக்தியையும் நம்பிக்கையையும் இழந்து நிற்பேனே எனில் கடவுள் எனக்கென வைத்துள்ள இலக்கை எய்தாமல் அடியோடு வீழ்வேன். என் குருவும் வழிகாட்டியுமாகிய கடவுளிடம் நான் இவ்வாறு வினவலாம்: நான் எண்ணுவது சரிதானா? அல்லது என் மனம் என்னை ஏமாற்றும்படி உமது அன்பாலும் விவேகத்தாலும் நீவிர் அனுமதித்துள்ளீரா? உன் மனதை வேண்டுமானால் நீ சந்தேகித்துக்கொள். ஆனால் கடவுள் உன்னை வழி நடத்துகிறார் என்பதில் சந்தேகம் கொள்ளாதே. கடவுளை பற்றிய அரைகுறையான கருத்துகள் தாம் முதலில் உனக்கு கிடைத்தன. அதனால் நீ இன்று சீற்றம் கொள்கிறாய், கடவுளை மறுக்கின்றாய். ஓ மனிதா, நீ கற்கத் தொடங்கிய போது உன் ஆசிரியர் முழு அறிவையும் உனக்கு தொடக்கத்திலேயே கொடுக்கவில்லை என்பதால் உன் ஆசிரியரை நீ சந்தேகிக்கின்றாய். உனக்கு கிடைத்த அந்த அரைகுறையான மெய்மையை முதலில் கற்றுக்கொள். அதற்குரிய இடத்தை அதற்கு கொடு. அப்பொழுது உன் முன் திறக்கும் விரிவான அறிவை நோக்கி நீ பாதுகாப்புடன் செல்வது இயலும்.
குழந்தை பருவத்தில் உள்ள ஆன்மாவுக்கு பல வினனுக்கும் கடவுள் தம் அன்பின் கற்பிக்கும் விதம் இதுவே. அவர்களை ஒவ்வொரு அடியாக அவர் இட்டுச் செல்கின்றார். இப்போதைக்கு அவர்களால் எய்த முடியாத இறுதி சிகரங்களை அவர்களுக்கு அவர் காட்டுவதில்லை. நம்முள் எவரிடம்தான் சிறிதாவது பலவீனம் இல்லை. கடவுளின் பார்வையில் நாம் அனைவரும் ஒரு குழந்தைகளே அன்றோ. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.